நம்ம யூனிவர்சல் மெடிசன் என்று சொல்வார்கள் கிட்னிக்கு, அதாவது நம்ம நாட்டு சுரக்காய். இந்த சுரக்காய் வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம ஒரு 3-4 வாரங்கள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உங்களோட கிட்னியில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கிட்னி வந்து நல்லா ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். யூரியா, கிரேட்டின் மற்றும் யூரிக் ஆசிட், குறிப்பாக அந்த யூரிக் ஆசிட் வந்து நன்றாகவே குறையும். கொத்தமல்லி வந்து நம்ம கடைசியாக வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக நம்மளோட சமையலில் வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த கொத்தமல்லி இலைகளை, குறிப்பாக வந்து நாட்டு கொத்தமல்லி இலைகளை வந்து எடுத்து வாங்கிட்டு வந்து அந்த இலைகளை களைஞ்சி 1 கப்பு கொத்தமல்லி இலைக்கு 3 கப்பு தண்ணி வந்து சேர்த்து அதை வந்து 1 கப்பாக சுண்ட விட்டு 1:3 ரேஷியோ என்று சொல்வார்கள். இந்த அளவில் வந்து நீங்கள் எடுத்து 1 கப்பாக சுண்ட விட்டு அதில் ஒரு 30 ml 30 ml அந்த காய்ச்சிய அந்த கொத்தமல்லி இலையோட கஷாயத்தை வந்து எடுத்துக்கிட்டு இன்னொரு 100 150 ml தண்ணீர் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா யூரிக் ஆசிட் வந்து கண்டிப்பாக வந்து கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி பல்வேறு மருந்துகள் வந்து நம்ம தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. புனர்நவான்னு சொல்லக்கூடிய முக்கிரட்டை கீரை, இது வந்து முக்கிரட்டை கீரை வந்து பல்வேறு விதமாக வந்து சமைச்சு வந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. பல்வேறு வலைதளத்தில் பல்வேறு மருத்துவர்கள், வைத்தியர்கள் வந்து சொல்கிறத நீங்கள் கேட்டுப்பட்டிருக்கீங்க. இந்த புனர்நவா அஸ்வம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மருந்து கடைகள்லேயே வந்து கிடைக்கும், ஆயுர்வேதா கடைகள் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களோட லிவரையும் சுத்தம் செய்யும், உங்களோட கிட்னியோட ஃபங்க்ஷனையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், உங்களோட கிட்னியை வந்து ஃப்ளஷ் அவுட் வந்து நன்றாக வந்து செய்யும்.